எல்லாருக்கும் வணக்கங்க. namakkal டவுனை ஒட்டி ஒரு கம்மியான விலையில இடம் வாங்கணும், ஒரு கம்மியான பட்ஜெட்டுக்குள்ள வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அழகான இடத்த வந்து நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்த பத்தி நிறைய ஹைலைட் பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்ல போறேன். நீங்க 2025ல கண்டிப்பா ஒரு இடம் வாங்குறது சாத்தியமாயிடுச்சு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூலிப்பட்டியில அமைஞ்சிருக்கக்கூடிய கணபதி நகருக்கு தாங்க வந்திருக்கிறோம். ganapathy nagar ரொம்ப கம்ஃபர்டபுளா காம்பேக்டா ஒரு ஏக்கர்ல ஒரு 18 சைட்டோட நீட்டா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இதுல வடக்கு தெற்கு பார்த்த பிளாட் மட்டும்தாங்க வருது. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் பாயிண்டே என்ன அப்படின்னா ஒரு சதுரடி வந்து 1250 ரூபாய்க்கு தர்றாங்க. உங்களுக்கு அண்ணா நகர், கொசவம்பட்டி, கங்கா நகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரடி 1700 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கணபதி நகர்ல ஜஸ்ட் 1250 ரூபாய்க்கு ஒரு சதுரடி வந்து மனையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த கணபதி நகர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 33 அடி தார் ரோடு, எல்லா சைட்டுக்குமே தனித்தனி குடிநீர் குழாய், சுத்தி காம்பவுண்ட் வால் எல்லாம் போட்டு சைடுல எல்லாம் மரம் வச்சு உள்ளேயே வந்து இபி போஸ்ட் எல்லாம் போட்டு எல்லாம் நீட்டா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் நம்ம namakkal டு துறையூர் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கூலிப்பட்டி முருகன் கோயிலுக்கு பேக் சைட்லயே இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டா வீடியோல பாருங்க. சுத்தி ரெசிடென்ஷியல் ஏரியா, நம்ம ஸ்பெக்ட்ரம் ஸ்கூலு, அதே மாதிரி சைத்தன்யா ஸ்கூலு, பாரதி ஸ்கூல் எல்லாமே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்துல இருக்கு. அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்பு, ஆலமரம் பஸ் ஸ்டாப் எல்லாமே இந்த சைட்ல இருந்து ரொம்ப பக்கம். ஸோ நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல நல்ல செம்மண் பூமியில நம்மளுடைய ganapathy nagar வந்து டிடிசிபி அப்ரூவ்டோட அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க பேங்க் லோன் போட்டு நீங்க இடத்த வாங்கிக்கலாம், பேங்க் லோன் போட்டு வீடு கட்டிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 1600 சதுரடி அடிநிலத்துல 1100 சதுரடியில ரெண்டு வீடு வந்து கிழக்கு பார்த்தொன்னு வடக்கு பார்த்தொன்னு உங்களுக்கு சேலுக்காக கட்டிட்டு இருக்காங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 60 லட்ச ரூபா வருது. இதுக்கு நீங்க வந்து ஒரு 5ல இருந்து 10 லட்ச ரூபா முன்பணம் போட்டு பேலன்ஸ் எல்லாமே பேங்க் லோன் மூலியமா நீங்க இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுரடி 1250 ரூபாய்க்கு வந்து 800 ரூபாயிலிருந்து 900 ரூபாய் வரைக்கும் நீங்க பேங்க் லோன் எடுத்துக்கலாம். மீதி தொச்ச பணத்தை மட்டும் கையிலிருந்து போட்டா போதும். சரி, நீங்க நாமக்கல்ல 2025ல ஒரு நல்ல இடம் வாங்கணும், அது கம்மியான விலையில வாங்கணும், மெயினான ஏரியால வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ganapathy nagar ரொம்ப சூட்டபிளா இருக்கு. ஸ்கிரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ganapathy nagar சைட்டை வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. எந்த ப்ரோக்கரேஜும் வாங்க போறதில்ல, டைரக்டா நீங்க ஓனர்கிட்ட இருந்தே பிளாட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நம்ம namakkal துறையூர் ரோடு கூலிப்பட்டி ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கக்கூடிய கணபதி நகரை விசிட் பண்ணிட்டு இன்னைக்கே உங்களுடைய கனவு மனையை வீட்டை சொந்தம் பண்ணிக்கோங்க. நன்றி.